Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வண்டிக்கடை சுண்டல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கான பொருள் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். இது நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம் மிக்சியில். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டுங்க, சூடாகிடுச்சு. ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அந்த பேஸ்ட்டு. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் பாருங்கள் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுண்டல் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சுண்டல் வேக வச்சு தண்ணி ஊற்றிருக்கிறோம், அதை கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு 150 கிராம் பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் இதோட. இது நல்லா கொஞ்சம் வேகட்டும் இதோட. இங்கே பாருங்கள், வண்டிக்கடை சுண்டல் ரெடி ஆச்சுங்க. நல்லா கரெக்டான பதத்தோட இருக்குது பாருங்கள். நம்ம வழி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடலாங்க.
அதாங்க முடிஞ்சிச்சுங்க. நம்ம பிளேட்டுங்க. அவ்வளோதாங்க, வண்டி கடையில் செய்கிற சுண்டல் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கொஞ்சமான பொருட்கள் தாங்க. ஒரு 150 கிராம் பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்து வேக வச்சு வச்சுருந்தேன். ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தழை, 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. வீட்லேயே சுட சுட நம்ம வண்டி கடை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரம் பசங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நிறைய விரும்புவாங்க. அந்த மாதிரி டைமில் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கேங்க, கேரட் சேர்த்துக்கலாம். ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, கிருஷ்ணான்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் சொல்லியிருந்தார், அக்கா உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் எல்லாமே வாங்கி தருவார் கேட்டால். எங்களுக்கு வந்து வெளியில் சாப்பிட்ற சாப்பாடு ஒத்துக்காது. அதனால் வெளியில் நிறைய இந்த ரோட்டு கடையிலலாம் எதுவுமே வாங்கி தர மாட்டார். அதனால தானே தவிர மற்றபடி எல்லாமே எங்களுக்கு வாங்கி தருவார் தம்பி. ஓகேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி எடுத்து சாப்பிட்ணுங்க. கொஞ்சம் ஆனியன், கொஞ்சமாக கேரட்டு, மல்லித்தழை எல்லாமே எடுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.